ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் தொடர்ந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. mesham முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு meenam வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு thulam அப்படின்னா @IM அப்படின்றத முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா thulam ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM mesham, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில உங்களை லிஃப்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும் நண்பர்களே. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ வாழ்க்கையில உயர்வதற்கு நீங்கள் லிஃப்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு உறுதுணை புரியும். சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, அஷ்டமி தினம். இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு தருங்க. தீய சக்திகளை உங்களிடமிருந்து விலக்கி வைப்பதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு கால பைரவர் வழிபாடு அதிகமான நன்மைகளை, நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். தீய சக்திகள் உங்களிடம் நெருங்காமல் பாதுகாக்கும் நண்பர்களே. எனவே கால பைரவர் வழிபாடு இன்றைய தினம் செய்யுங்கள். முடிந்தால் தும்பை பூ கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்வது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் நண்பர்களே. இது தவிர 10ஆம் இடத்தில் குரு பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் கூட பணி புரியக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். மேலும் இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. உங்க வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல வழிமுறைகள் பிறக்கும். எனவே அதை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். திருமண முயற்சிகளை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியும் முடியாம போன பேச்சுவார்த்தைகளை கூட இன்னைக்கு நீங்க செஞ்சால் கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. உங்க தாய் மாமா திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் அமைந்துள்ள நண்பர்களே. உங்களை சொந்த பந்தங்கள் கூட நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். உங்களது சகோதர சகோதரி உறவுகள் வலுப்பெறுங்க. உங்களது சகோதர சகோதரிகள் இது வரைக்கும் உங்க கூட கருத்து வேறுபாடுகளோடு இருந்தால் அவர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு பெருகும் நாள். பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் உங்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் குறையிறதுனால மன நிம்மதி பெருகும் சொல்லலாம் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல தருணத்தில் தான் இருக்கும் நண்பர்களே. முடிந்த வரைக்கும் நீங்கள் ஸ்பெஷலாக மாலை நேரத்துக்கு பிளான் பண்ணி நல்லா ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான திட்டமிடலை மேற்கொண்டால் காதல் வாழ்க்கை இன்னும் தித்திப்பாக மாறும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக புதிய முக்கியமான தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் உங்களுக்கு உதவிகரமாக வந்து சேரும். ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உங்களது எடையை நீங்கள் கட்டுப்படுத்தி மீண்டும் உடற்பயிற்சி செய்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட தேவதை ஒரு சோம்பேறிங்கிறதுனால அதை நீங்கள் உங்க பக்கத்துல கொண்டு வருவதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டியதும் விதியை நம்பி இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் உங்களுக்கான முயற்சிகளை மேற்கொண்டே கொண்டே இருந்தால்தான் வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலமாக புதிய புதிய கான்டாக்ட் நீங்கள் உங்களுக்கு உருவாக்கும். இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது வாழ்க்கை துணையானவர் அவரால் முடிந்த எல்லாத்தையுமே உங்களது நலனுக்காக செய்வார். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் ஆலய வழிபாடுகள் மூலமாக மனத்தெளிவு உண்டு. உங்களுக்கு தடையாக இருந்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாண்டி போயிட்டு வெற்றிகள் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. தடைக்கற்களை அகற்றிக் கொள்ள முடியும். மனத்தெளிவு நிறைந்த நாளாக சொல்லலாம் நண்பர்களே. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாமே குறையும். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். வியாபாரத்துல புதிய பொறுப்புகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தாய் வழி உறவு மூலமாக அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே கிரே கலரை பயன்படுத்துங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். உடன் பிறந்தவர்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாமே இன்னைக்கு வலுவாக உங்களுக்கு ஆதரவு தருவாங்க நண்பர்களே. மகிழ்ச்சிகள் நிம்மதிகள் அதன் மூலமாக உண்டு. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு ஆதரவு நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறையும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். வியாபாரத்துல புதிய பொறுப்புகள் கூடும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைக்கு தடையாக இருந்தவர்களை நீங்கள் கடந்து சென்று வெற்றிகளை பெறுவீங்க. தடைக்கற்கள் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. ஆலய வழிபாடுகள் மூலமாக அதிகமான மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷம், மனத்தெளிவு எல்லாமே உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமைத்து தருங்கிறதுனால இந்த தினம் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.